சுமந்திரனின் ஹர்த்தால் அழைப்பு, அனுர அரசின் நிலைப்பாடு வெளியானது. யாழில் ஸ்ரீதரனுடன் குறைகள் சந்திப்பு. சபாநாயகரை உடனடியாக கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு. ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு விஜயம், வெளியான காரணம். ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடர், இலங்கை தொடர்பில் ஐநா ஆணையாளரின் புதிய அறிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் வடக்கில் முக்கிய பல அபிவிருத்தி திட்டங்களையும் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளையும் செய்வதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் ஆரம்ப கட்டமாக யாழ் குறிகட்டுவான் இறங்கு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கையை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அத்துடன் காரைநகர் உட்பட யாழின் கரையோர பகுதிகளில் கடற்தொழிலாளர்களின் நலன் கருதி பல திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. மேலும் பல சந்திப்புகளை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நடாத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் கிழக்கு கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இருபாலை பிரதேச சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான குறைகள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பு இருபாலை நரசிம்ம பைரவர் கோயிலடியில் உள்ள அன்னை இந்திரா சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றது. இருபாலை மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவி உசாயினி ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அப்பிரதேச கிராம அலுவலர்கள், சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கமக்கார் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமது பிரதேசத்தின் தேவைப்பாடுகள், உட்கட்டுமான அபிவிருத்தி எதிர்பார்ப்புகள் உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். குறிப்பாக உள்ளக வீதிகளுக்கான பெயர் பலகையிடல், இருபாலை தெற்கு மேற்கு கிராமங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு, பொதுநோக்கு மண்டபம் இன்மை, செக்கடி இந்து மயான வீதி உள்ளிட்ட உள்ளக வீதிகளின் புனரமைப்பு, மழைநீர் வடிகால் அமைப்பு மற்றும் கந்தவேல் ஆண்கள் தமிழ்கலவன் பாடசாலைக்கு நீண்ட காலமாக அதிபர் நியமிக்கப்படாமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நெரோ, சபையின் உறுப்பினர்களான கமலரேகன், கஜேந்திரகுமார், கஜேந்தினி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் கோப்பாய் தொகுதி கிளை உறுப்பினரும் வடக்கு மாகாண சபையின் மேனாள் உறுப்பினருமான அரியக்குட்டி பரம்சோதி ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்மராட்சி மட்டுவிலில் அமைக்கப்பட்டுள்ள பொருளாதார மத்திய நிலையம் செப்டம்பர் இறுதிக்குள் திறந்து வைக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். மட்டுவிலில் அமைந்துள்ள கைத்தொழில் நிலையத்தினை இன்று காலை பார்வையிட்ட அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர், ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் அதனை ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடலை மேற்கொண்டனர். இதன்போது வர்த்தகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், மாநகர சபை ஆணையாளர், அமைச்சின் அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இதில் கருத்து தெரிவித்த அமைச்சர், கடந்த அரசாங்கம் பல தடவைகள் ஆரம்பிப்பதாக தெரிவித்த மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் அடுத்த மாதம் இறுதிக்குள் திறந்து வைக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு பிரச்சினை, பொருளாதார மத்திய நிலையத்தில் காணப்படும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தல் உள்ளிட்ட விடயங்களும் கலந்துரையாடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைத்தல் தொடர்பாகவும், முல்லைத்தீவில் இராணுவத்தினரால் ஒருவர் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் விடயம் தொடர்பாகவும் முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தால் தொடர்பிலும் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
முல்லைத்தீவில் ஒரு இளைஞர் ஒரு உயிரிழப்பு என்று ஏற்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும், அது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக ஒரு உயிரிழப்பு என்பது ஒரு கொடூரமானது என்பதை நாங்கள் உணர்கிறோம். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமன். உணர்ந்திருப்பீர்கள். இப்போது நாட்டில் நடைபெறுகிற நடைமுறைகளை பார்க்கும்போது தெரிகிறது. நாங்கள் இராணுவத்தினரையும் கைது செய்திருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டது எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அந்த இராணுவ முகாம் அகற்றப்படும் போது இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. மன வருத்தத்துக்குரியது. அந்த குடும்ப உறவினர்களுடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். உண்மையாகவே அவர்கள் எவ்வளவு வேதனையில் இருப்பார்கள் என்றது. யார் பிழை செய்தார்களோ சட்டம் நீதியை பெற்றுக் கொடுக்கும். உண்மையாகவே அது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றிருந்தால் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள் தானே. முன்னாள் இராணுவ கடற்படை அதிகாரி கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்போது நாங்கள் நாங்கள் நியாயமான முறையில் செய்கிறோம். ஆனால் அரசியலாக்குவதற்கு ஒரு சிலர் அதை எத்தனிக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் கூட பிழை செய்திருந்தால் தண்டனை உறுதி. சட்டத்தை நியாயமான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடைமுறை சாத்தியத்தை இன்று உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் அதை வச்சு அரசியல் செய்வதற்கு நிற்கிறார்கள். ஹர்த்தால் என்று கூறுகிறார்கள், கடையடைப்பு என்று கூறுகிறார்கள். அரசியலில் வங்குரோத்தடைந்தவர்கள். இவ்வாறான நடைமுறைகளை எடுக்கும்போது நாங்கள் நினைக்கின்றோம், வடபகுதியில் பலர் முதலிட நினைப்பவர்கள் கூட பின்னுக்கு நிற்கின்றார்கள். தமிழர்கள் கூடுதலாக தென்பகுதியில் முதலிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே அரசியல் செய்யணும். இவ்வாறான கடையடைப்புகளோ, நாங்கள் அரசாங்கம் பிழை விட்டிருந்தால் கடையடைப்பு செய்வது நியாயமானது. அரசாங்கம் நியாயமான முறையில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எத்தனிக்கும் போது ஒரு சிலர் அரசியல் செய்வதற்காக இதை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மக்கள் உணர்வார்கள். நாங்கள் அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் என்ற வகையில் பூரணமான ஒத்துழைப்பை மக்களுக்கு வழங்குவோம்.
குறிப்பாக எதிர்வரும் இந்த ச- இந்த சம்பவத்தையொட்டி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியால் ஒரு ஹர்த்தாலுக்கு அழை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு வடக்கு கிழக்கு. இந்த ஹர்த்தாலுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில் ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, இல்லாட்டி அது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாகவே ஹர்த்தால் ஒன்று செய்வதற்கான ஒரு காரணம் ஒன்று கண்டிப்பாக தேவை. நாங்கள் நினைக்கின்றோம், அரசாங்கம் என்ற வகையில் இன்று ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கும் போது மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இராணுவத்தினை கைது செய்திருக்கின்றோம். போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இனி நீதிமன்றம் தான் அதுக்கான தீர்ப்பை வழங்கும். நாங்கள் எந்த இதுகளிலும் தலையிடப் போகிறது இல்லை. அந்த வகையில் இந்த ஹர்த்தால் என்பது என்னத்திற்காக நடத்துகிறார்கள் என்று உணர வேண்டியது கடப்பாடு இந்த வடபகுதி மக்களுக்கு இருக்கிறது. நாங்கள் பல ஹர்த்தால்களை செய்திருக்கின்றோம், கடையடைப்புகளை செய்திருக்கின்றோம். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அரசியல் ஸ்திரத்தன்மை ஒன்று வடபகுதியில் கண்டிப்பாக தேவை. தமிழர்கள் பல புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே முதலிடுவதற்கு எத்தனிக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்து முதலிடுவதற்கு பயப்படுகிறார்கள். இவ்வாறு ஹர்த்தால்கள், ஆர்ப்பாட்டங்கள் இது சதாகாலம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று தென்பகுதியை பாருங்கள், ஒரு தொழிற்சாலை, எமது அரசாங்கம் என்ற ரீதியில் பல தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு எமது அரசாங்கம் நியாயபூர்வமாக செயற்படுகிறது. இன்றைக்கு வேர்ல்ட் பேங்க் ஃபண்டை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி வடபகுதியில் அதிகளவான நிதிகளை கொடுங்கள், தொழிற்சாலைகளை ஆரம்பிங்கள் என்று கூறுகிறார்கள். நாங்கள் பலாலியில் கைத்தொழில் வலயம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் முன்னே ஆட்சியாளர்கள் எடுத்த நடவடிக்கையை எவ்வாறு அதை மீள உருவாக்கி மக்களிடம் கையளிப்பது என்று இன்று அமைச்சர் வந்து கலந்து வாசிக்கிறார். இவ்வாறான அபிவிருத்திகளை பற்றி கதையுங்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு கொலைகளோ இராணுவத்தால் நடந்துள்ளோம். இன்றைக்கு அன்ற தோழர் அவர்கள் நாட்டின் ஜனாதிபதி அவர் கூறுகிறார், தென்பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது. முன்னால் இராணுவ வீரர்களும் அது குடந்தையாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மூக்குச்சத்திரம் பார்த்து இராணுவ வீரர்கள் எடுப்பதில்லை. எல்லாமே இந்த பொறிமுறை ஒன்று உருவாக்கப்படுகிறது. வடபகுதியில் வாள்வெட்டு நடக்கிறது. போதைப்பொருள் நேற்றைய தினம் சாவகச்சேரியில் இதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தன் உள்ளாட்சி சபை தேர்தலில் பிரச்சாரத்தில் ஒன்றாக இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சஜித்துக்கு எலெக்ஷனில் நின்றிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வாறு நாங்கள் இந்த நியாயமான போதைப்பொருள் இல்லாத பண்பான சமுதாயத்தை உருவாக்க நினைக்கின்றோம். ஒரு சிலர் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லாத இவ்வாறான சிறு சிறு சம்பவங்களை வைத்து அரசியல் செய்கின்றார். உங்களுக்கு தெரியும் செம்மணி புதைகுழி. நீங்கள் கூறுகிறீர்களா முந்தைய அரசாங்கம் இவ்வாறு செய்ததா? நாட்டை விட்டு நீதிபதியே தப்பியோடின வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு செம்மணியில் நாங்கள் நாங்கள் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நினைக்கின்றோம். மக்களுக்கு என்ன பெற்றுக் கொடுத்தது? ஸ்கேனிங் மிஷின் கொண்டு இருக்கோம். இதுவரை காலம் முன்னே அரசாங்கம் ஸ்கேனிங் மிஷின் கொடுத்திருந்ததா? அவர்கள் இராணுவ பாதுகாப்புடன் திரிந்தவர்கள்லாம் இந்த கத்தாழை செய்ய போகிறார்களாம், படைப்பட்டாளத்துடன் ஆயுதத்துடன். தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர் இன்று வந்து கூறுகிறார் தான் கர்த்தாலை செய்ய போகிறேன். அவர்களது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பாடசாலையில் பேர பிள்ளைகளை படிப்பிக்க விடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பாடசாலைகளில் அவர்களது பிள்ளைகள் தென்பகுதியில் சொகுசுமாக இருக்கிறார்கள். உங் அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், வடபகுதியில் ஏழுமன்றால் அவர்களது பேர பிள்ளைகளை கொண்டு வந்து பாடசாலையில் படிப்பிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா என்று நடத்தி காட்டுங்கள். அதை நடத்துவீர்கள் என்றால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் கொழும்பில் சுகமாக இருக்கிறீர்கள், பிராடோவில் திரிகிறீர்கள், நல்லா பணம் உழைச்சிட்டீர்கள், சரி. ஆனால் இங்கே இருப்பவர்கள் இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். வேதனையிடம் கூறுகிறேன், எமக்கு தெரியும் மக்கள் என்றும் நியாயமான பக்கம் நிற்பார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறான அரசியல் சூதாட்டத்தில் மக்கள் விழ வேண்டாம் என்று வர்த்தகர்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து தனது அறிக்கையை ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் சமர்ப்பிக்க உள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளதுடன் அக்டோபர் எட்டாம் தேதி நிறைவடைய உள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையின் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலின்படி அமர்வின் தொடக்க நாளில் ஆணையர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்த தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இலங்கைக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டார். இந்நிலையில் இலங்கையில் தனது அவதானிப்புகள் அறிக்கையில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தளத்துக்கு அவர் மேற்கொண்ட விஜயம் தொடர்பான தகவல்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமை பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை குறித்து புதிய தீர்மானத்தை முன்வைக்க பிரித்தானியா, கனடா திட்டமிட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பிக்க உள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவை உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நவ ஜனதா பெரமுன கட்சியின் தலைவரும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினருமான தினேஷ் அபேகோன் குறித்த குறை முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளார். அவரது முறைப்பாட்டில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டது, சபாநாயகருக்கான உத்தியோகபூர்வ இல்லம் தற்போதைக்கு அவரது பயன்பாட்டுக்கன்றி வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வதற்கு ஒப்பானதாகும். சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் தாபன விதி கோவைகளின் பிரகாரம் பட்டியலிடப்பட்ட முக்கிய சொத்துக்களில் ஒன்றாகும். அதனை வேறு தேவைகளுக்காக பயன்படுத்த முடியாது. அப்படியான நிலையில் தற்போதைக்கு சபாநாயகரின் இல்லம் பாராளுமன்ற ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி பிரிவுக்காக பயன்படுத்தப்படுவது துஷ்பிரயோகமாகும். அவ்வாறு செய்வதாயின் அதற்காக அமைச்சரவை அனுமதி பெறப்பட வேண்டும். அவ்வாறின்றி சபாநாயகர் இல்லத்தை வேறு தேவைகளுக்காக பயன்படுத்துவது சட்ட ரீதியான குற்றமாகும். இதற்கு உடந்தையாக இருக்கும் சபாநாயகர் அரசு சொத்துக்கள் துஷ்பிரயோகத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.